தகவல்.
என்ன தகவல்னா, வழக்கமாக எல்லாத்தையும் சொல்லிட்டு நகைச்சுவைக்காக ஏதாவது சிரிக்கிறதுக்கு ஒரு கதையை சொல்லிட்டு போகிறது வழக்கம்.
என்ன? அது சரி.
ஆனால் இன்னைக்கு அதுக்கு மாறா எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா எங்கள் சொந்த பந்தங்களை காட்டிலும் எங்கள் மாமன் மச்சினை அண்ணன் தம்பி பங்காளி அங்காளி இவங்களை காட்டிலும் ரசிகர்களாகிய உங்களோடு தான் நாங்கள் அதிகப்படியான நாள் வாழ்க்கையில் கழிக்கிறோம்.
என்ன?
வருஷத்தில் 365 நாளில் முக்கால்வாசி நாள் உங்களோட தான் இருக்கும்.
கண்டிப்பா
அதனால் உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்கிறாம வேறு யார்கிட்ட பகிர்ந்துக்கிறது? ஒரு சின்ன சம்பவம். இப்போ ஐயப்பன் துரைசாமி மாலை போட்டிருக்காரு, அழகேசன் மாலை போட்டிருக்காரு. இப்போ நானும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன். நாங்கள் எல்லாரும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கோமும் உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் சைவ சாப்பாடு பண்ண சொல்லி ஐயாட்ட சொல்லிவிட்டேன். ஏன் நாங்கள் இப்போ மாலை போட்டிருக்கோம் நீங்கள் நினைக்கலாம், எல்லாம் கார்த்திகை மாதம் தானே மாலை போடுவாங்க, இவங்க ஏன் இப்போ போடுறாங்கன்னு.
அதானே.
நாங்கள் ஏன் இப்போ மாலை நாங்களும் கார்த்திகை மாதத்தில் போன ஆள் தான்.
ஓ,
ஆனால் அந்த கூட்டத்தில் போய் இம்சப்பட முடியலை.
முடியல.
அந்த கூட்டத்தை ஐயா கண்ணுக்கடங்காத கூட்டம்.
புள்ள குட்டிகளை கூட்டிட்டு போக முடியல.
இன்னொன்று, விரதம் கெட்டு போகுது. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டால் கோவப்படக்கூடாது, மற்றவங்களை போடா வாடான்னு பேசக்கூடாது, வாங்க சாமி, வணக்க சாமி, சாமி சரணம் அப்படி தான் சொல்லணும்.
பேச சொல்லணும்.
இந்த விரத முறைகள் நிறைய இருக்குது. இந்த விரதம் பூரா 48 நாள் இங்கே காற்று அங்கே போய் கெட்டு போயிடுது.
எப்படி சொல்றீங்க?
அந்த கூட்டத்தில் போய் நெருக்கி ஒவ்வொருத்தரும் நின்று இப்படி முடிய தலைமுடி இப்படி இருமுடி மேலே வச்சு பிடிச்சிட்டு இருப்பான். ஒவ்வொருத்தன் கையும் இப்படித்தான் இருங்க.
ஆமா
இங்கிட்டு திரும்பினா ஒருத்தன் கடவாயில் இப்படி இடிப்பான், இங்கிட்டு திரும்பினா இவன் இடிப்பேன். இடிச்சோன்னு கோவம் வந்துடும். ஏய் பார்த்து நிற்க மாட்டேன் மயிறு சாமி சரணம். அப்புறம் என்னத்துக்குடா அந்த சாமி சரணம்? அப்புறம் மயிருன்னு திட்டிவிட்டு அப்புறம் சாமி சரணம் தேவையா? இந்த கோவம் காலை ஒருத்தன் மிதிப்பான், கடவாயில் ஒருத்தன் இடிப்பான். ஐயோ ஐயோ அந்த கூட்டத்தில் போனால் விரதம் கெட்டு போகுதுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த புரட்டாசி ஐப்பசியில் போக ஆரம்பித்தோம். ஆனாலும் அந்த ஐயப்பன் கோயில் போன ஆளுகளுக்கு இங்கே தெரியும் அங்கே கூட்டம் எப்படி இருக்கும், அந்த கூட்டத்தில் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். பார்த்தோம்னா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ
ஆமா, கருப்பு வேட்டிக்கா
அம்புட்டு பேரும் கருப்பு வேட்டி காய் வேட்டியே தெரிவேன், சட்டை இல்லாமல் தெரிவேன். எப்படி அடையாளம்? திருப்பதியில் போய் மொட்டை அடிச்சவன அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா?
அது எப்படி?
அந்த மாதிரி தான் ஐயப்பன் கோயிலில் அங்கே நடந்த சம்பவம். இப்போ நீங்கள் ஐயப்பன் கோயிலை மனசில் வச்சுக்கிறோங்க. கீழே பம்பையிலேருந்து ஏறி போகும்போது அப்பாச்சி மேடு போயிட்டோம்னா இந்த சத்தம் ஆரம்பிச்சிடும். தேவஸ்தான வெடி வழிபாடானும் சுவாமியை சரணம் ஐயப்பா. துட்டும். காரைக்குடியிலிருந்து வந்திருக்கின்ற சுவாமி துரைராஜ சுவாமி அவர்களுடைய குடும்ப சேமத்திற்காக வேண்டி தேவஸ்தான வெடி வழிபாடானும். துட்டும். சுவாமி சரணம் ஐயப்பா. கோவில்பட்டிருந்து வந்திருக்கின்ற சுவாமி சுவாமி அழகேஸ்வரன் சுவாமியோட குடும்பத்தோட வழிபாடானும் சுவாமி சரணம் ஐயப்பா. துட்டும். தேவஸ்தான வழிபாடு.
டோலி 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 டோலி.
இது அங்கிட்டு இருந்து இறங்கி வந்துட்டு இருப்பாங்க. டொலி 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 டொலி.
இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். இதுக்கு இந்த பக்கம் அப்பாச்சி மேடை உண்ட வழிபாடான உண்ட வழிபாடாடும் இந்த தேவதைகளுக்காக வன தேவதைகளுக்காக செய்யப்படுகின்ற சேமமான உண்ட வழிபாடு உண்ட வழிபாடு சுவாமி சரணம் ஐயப்பா தேவஸ்தான வழிபாடான துடும் அங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கிடையில கோயிலில் ஒரு பக்கம் மைக் செட்டு ஓடும். அது என்னடான்னா இந்த காணா போன ஆளுகளை பற்றி அறிமுகப்படுத்துறது.
ஓ
எங்கேயா தொலைஞ்சு போயிட்டா அங்கிட்டு சாமியார் அதில் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் சத்தம் போட்டுருப்பான்.
அறிவிப்பு அறிவிப்பு.
சாமி சரணா சாமி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன் சாமி, சாமி ராமசாமி நான் இங்கே நிற்கிறேன் சாமி, வந்து குருசாமி அழக்கணும் சாமி, சாமி என்னை அலௌன்ஸ்மெண்ட் ஆஃபீஸில் வந்து கொடுப்பாங்க சாமி அப்படின்னு அந்த பக்கம் சாமி சரணம் ஐயப்பா அப்படின்னு. சுவாமி சரணம் எர்ணாகுளத்துலேருந்து வந்த சுவாமி இப்படி இருக்கி சுவாமி ఎక్కడ గుర్రస్వామి ఎక్కడ ఉన్నారు ఈ స్వామి ప్లేసెస్ పోనారు சுவாமி சரணம் ஐயப்பா சாமி சரண சாமி நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன் சாமி, நான் புதுசு சாமி, நான் கண்ணு சாமி, சாமி கையில் காய்ச்சல சாமி பூரா காய்ச்சி குருசாமிகிட்ட கொடுத்துருவேன் சாமி, என்னை கூட்டு போய் சாமி எனக்கு வழி தர்றேன் சாமி. அங்கிட்டு ஒரு பக்கம் இது இது இயற்கை இந்த சத்தம் பூரா கேட்கும்.
ஆ நடக்க.
இல்லை நாங்கள் குறுப்பாக போன ஆளுகள்ல 18ஆம் படி வரைக்கும் குறுப்பாக போயிட்டோம்.
ஆ சரி.
18ஆம் படிட்டு போனேன் துரைசாமி ஆளை காணோம், எங்கிட்ட மிஸ்ஸிங், ஆளை பிடிக்க முடியல.
ஆ ஆ ஓஹோ.
சரி மேலே ஏறி சாமியை கும்பிட்டு கீழே வந்து பார்த்துக்கிறோம்னு போய் தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்து பார்த்து ஆளை காணோம்.
ஆ இந்த 18ஆம் படியில் பிரிச்சுட்டா.
சரி அலௌன்ஸ்மெண்ட் ஆஃபீஸில் போய் சொல்லுவோம் அப்படின்னு போய் நான் போகிறதுக்காக போகிறேன்.
ஆ ஆ என்னன்னு?
எனக்கு முன்னாடி சத்தம் கேட்குது. சாமி சரணா காரைக்குடியிலிருந்து வந்த நாடக நடிகர் சாமி, நான் துர்ராஜ் பேசுகிறேன் சாமி, சாமி ஹரிஜனன் குருசாமி, சாமி நான் 18ஆம் படிக்கிட்டு இருக்க உண்டியல்கிட்ட நிற்கிறேன் சாமி, வந்து என்னை கூட்டு போங்க சாமி அப்படின்னு சொல்ல.
ஆ ஆ பிரச்சனை இல்லை.
கேளு ஆள் இங்கே தான் நிற்கிறாப்புல கூட்டமுயா அப்படின்னு நான் சுற்றி முற்றி 18ஆம் படிக்கிட்ட வர்றேன், ஆளை காணோம்.
ஆ ஆ சுத்தி. ஆஹா.
என்னடா இங்கே தான் நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் சத்தம் கேட்குது.
ஆ
சாமி சரணா 18ஆம் படி உண்டியல்கிட்ட போலீஸ் ஓவரா இருக்கு சாமி, நிற்க விடலை, நான் மஞ்சமாதா கோயில் உண்டியல்கிட்ட நிற்கிறேன் சாமின்னா.
ஆ பலே பலே அப்படியே தள்ளி விட்டா.
சரி மேலே ஏற்றி விட்டாங்க உள்ள கூட்டத்தில், மேம்பாலத்தில் வந்துட்டான்பா புள்ள அப்படின்னு நான் சுற்றி ஏறி மேலே ஏறி மறுபடியும் கூட்டத்தில் போய்
அங்கே வேணா அவங்க போலீஸ் போய்க்கோ போய்க்கோ அங்கே போய்க்கோ.
மஞ்சமாதா கோயில்கிட்ட போகிறேன், அங்கேயும் ஆளை காணோம். என்னடா இங்கேயும் காணோம்னா மறுபடியும் சத்தம், சாமி சரணா மஞ்சமாதா கோயில் உண்டியல்கிட்ட போலீஸ் ஓவர் சாமி நிற்கவே விடலை. ஆமாம் சாமி நான் அங்கே வாபர் சாமி கோயில் உண்டியல்கிட்ட இருக்கேன் சாமின்னா.
பாபா சாமின்னா ஆ ஆ ஆ
அங்கே இந்த அக்னி குண்டத்திட்டு இருக்கு வாபர் சாமி. ஆட இங்கே தான் இருக்காப்பிள்ளையான்னு நம்ம அங்கிட்டு தூக்கி இறக்கி கீழே வரேன், அங்கேயும் ஆளை காணோம்.
ஐயா
மறுபடியும் சத்தம் மெதுவாக கேட்குது.
எப்படி?
சாமி சரணா நான் கன்னிமூல கணபதி கோயில் உண்டியல்கிட்ட நிற்கிறேன் சாமி. கீழே இறங்கிட்டானா ரைட்ரா சரி போய் பார்த்துக்கிறோம்னு நானும் பைய கீழே சாமிகளெல்லாம் கூட்டிகிட்டு கீழே இறங்கி வாரேன்.
ஆ அரு ஆ
பம்பா கணபதி கோயில்கிட்ட வர்றேன். பார்த்தா தொர்ராஜ கையை ஏற்றி பின்னாடி கட்டி ஒரு 15 போலீஸ் பின்னாடி துப்பாக்கியோட நிற்கிது.
ஆ ஆ ஏன்
என்ன நம்மளுக்கு இவ்வளவு மரியாதையா, போலீஸ் பாதுகாப்போடு நிற்கிறார்களேன்னு பார்த்தா பின்னாடி கையை ஏற்றி கட்டியிருக்கு.
அதானே ஆ 15 போலீஸோட. ஏன்?
என்னடா கன்றாவி என்னன்னு தெரியலையாடான்னு பைய கிட்டத்தில் வந்தா யாரு நானு, நம்ம பொன்னமராவதி கண்ணை மச்சான், நம்ம தம்பி சூப்பர் சிங்கர் முத்துச்சிற்பி, நாங்கள் எல்லாரும் போயிருக்கோம் மொத்தமாக.
ஆ ஆ ஆ ஆ
ஆட்டூர் ஆறுமுகம் வந்திருக்கார், ராஜவாட்ட அவரு எல்லாம் வந்திருக்காங்க. தொர்ராஜ் எங்களை பார்த்த நீ புள்ள இந்தா சாமி வருது, இந்தா, இந்தா, எங்க சாமி, சாமி. கையை காட்ட முடியல, ஏற்றி கட்டி விட்டாங்களா? இந்த எங்க சாமி, இந்த குருசாமி, அரிசாமி, சாமி. என்னடா கதற விடுறாங்களேன்னு பார்த்தா நான் போய் கிட்டத்தில் போய் என்ன நினச்சுன்னு தெரில, இவன் எதுவும் தமிழில் பேசி உளறி மலையாள சாமிகிட்ட மாட்டிக்கிட்டான் போலன்னு நான் கொஞ்சம் அரை குறையாக மலையாளம் பேசுவேன்.
ஆ ஆ ஆ ஆ அதான் தெரியுதே விளம்பரம்.
நான் போய் ஒரு போலீஸ்காரர், சாமி சரணம், நாங்கள் பாண்டி நாட்டுக்கார சாமி, பாண்டி நாடுனா நம்ம தமிழ்நாடு, நாடக நடிகராகும், പിന്നെ ഈ സ്വാമി മ്യൂസിക് പാർട്ടി സ്വാമി, പിന്നെ ഡ്രാമ ആർട്ടിസ്റ്റ്, ഇവിടെ സ്വാമി ദർശനം ചെയ്യായിട്ട് வந்து அப்படின்னு.
தமிழ்நாடு.
அது தெரியும், ഇവിടെ இருக்கி அப்படின்னு போய் உட்காருன்றாப்புல. நம்மளை என்னடா உட்காருன்றாங்களே, நம்மளையும் போகல. இதில் அவர் பொன்னமராவதி கண்ணமஞ்சா சீரியல் நடிகர்ல, ஒரு நாதஸ்வரம் சீரியல் ஃபேமஸ்ல, அவர் நம்ம பவரை காட்டுவோம்னு அவர் வேகமாக வந்து, சாமி சரணம் சாமி, நீங்கள் நாதஸ்வரம் கண்டோ அப்படின்னார்.
ஆமா. ஆமா ஆமா ஆமா.
நாதஸ்வரம் சீரியல் பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாரு. அவன் மலையாளத்தில் இருக்க எங்கிட்ட நாதஸ்வரம் சீரியல் பார்த்துக்க போறான்பா.
அதானே.
அவன் நாதஸ்வரம், ஓ அறியும் நாதஸ்வரம். பின்ன எருமேலி தன்னை பேட்டை துள்ளும் பொழுது தீ, தி, தி, திரு, தீ, தி, திரு, தி, திரு. இதை சொன்னனையுமே பார்த்தா நம்மால், ஓஹோ அவன் சீரியல் பார்க்கல போல இருக்கு, நம்ம மாட்டிக்கிட்டோம், பேசாம உட்காந்துட்டாப்புல. அப்புறம் என்னடான்னு மேட்ரை பைய விசாரிச்சா தப்பு இவன் மேலே தான் இருக்குது. இவன் முதல்ல அலோன்ஸ் பண்ணான்ல, அதை நல்லா கவனிங்க. முத முத சொல்லும்போது 18ஆம் படிட்டு இருக்க உண்டியல்கிட்ட நிற்கிறோம்னா, இப்போ ரெண்டாவது சொல்லும்போது 18ஆம் படி உண்டியல்கிட்ட போலீஸ் ஓவராக இருக்குது, நான் மஞ்சமாதா கோயில் உண்டியல்கிட்ட நிற்கிறோம்னா. மூணாவது மஞ்சமாதா கோயில் உண்டியல்ட்டும் போலீஸ் ஓவராக இருக்குது, வாவரசாமி கோயில் உண்டியல்கிட்ட நிற்கிறோம்னா. அடுத்து அங்கேயும் போலீஸ் ஓவராக இருக்குது, கன்னிமூல கணபதி கோயில் உண்டியல்கிட்ட நிற்கிறோம்னா. வரிசையாக உண்டியலாக சொல்லிட்டு வந்தான்ல, அவங்க பார்த்தாங்க எவனோ உண்டியல் களவாணிங்க வந்திருக்காங்க, குறுப்பாக இருப்பாங்க போல இருக்கு, இவங்களை கவர் பண்ணி பிடிச்சாகணும்னு ஆளை அலௌன்ஸ் பண்ணுற இடத்துல பிடிச்சிவிட்டாங்க. அப்புறம் தான் நான் பையன் போலீஸ்காரர்கிட்ட, ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் களவாணி பையன் அல்ல, எங்கே நிற்கிறோம்னு அடையாளம் தெரியறதுக்காக உண்டியலை சொல்லியிருக்கியா, அவன் உண்டியலை தூக்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் இல்லை சாமின்னு சொல்லி தப்பிச்சு வர்றதுக்குள்ளே பெரிய பாடாக போச்சு. தயவு செய்து நம்ம ஊர்லேருந்து யாரும் குரூப்பாக போனால் கூட அடையாளம் சொல்கிறோங்கிற பேரில் உண்டியல்கிட்ட நிற்கிறோம்னு சொல்லி தொலைச்சிடாதீங்க, வேண்டாம்.
ஆமா ஆமா. ஏப்பா தெரிஞ்சுக்க, இனிமேல்
என்னப்பா? ஆமாம்.
யாராக இருந்தாலும் இனிமேல் அப்படியே தடுமாறிட்டா, யாரையும் நம்ம கூட வந்தவங்களை விட்டுட்டோம்னா, வழி தவறிட்டோம்னா அங்கே போய் அலௌன்ஸ் பண்ணல, தயவு செய்து இங்கே உண்டியலில் போலீஸ் இந்த இடத்துல இல்லைன்னு சொல்லுங்கள்.
ஆ எப்படி
உண்டியல் இல்லை, போலீஸ் இல்லைண்ணா.
இல்லைன்னா உண்டியல் இருக்குது போலீஸ் இல்லைன்னு சொல்லுங்கள்.
ஆக மொத்தம் என்னை கொண்டே உள்ள வைக்கிறதுன்னு திட்டத்தில் இருக்க. மீண்டும் அடுத்த காட்சி உங்களை சந்திக்க ஒரு பெரிய அப்படி நன்றி, வணக்கம். எல்லோருமே நல்லா இருக்கணும், நமது நாட்டியம் சொல்ல பொங்கி வழியணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம நாட்டு எங்கேயும் பொங்கி வரணும்.
கல்லாதவங்க கற்றவங்க பணம் இல்லாதவங்க இருப்பவங்க,
கல்லாதவங்க மட்டும் இல்லாதவங்க இருக்கிறவங்க
கல்லாதவங்க கற்றவங்க பணம் இல்லாதவங்க இருப்பவங்க எல்லோருமே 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 நல்லா இருக்கணும்.
நாட்டில ஊருல
நமது நாட்டியம் எங்கு சொல்லுவோம்.
பொங்கி வளரணும்.